நீங்கள் பீடி சுற்றுறீங்களாம்மா?
ஆமாம்.
ஆ, இதில் எல்லா பெண்களுக்கு எல்லாருக்குமே வீடுகளில் பீடி சுற்றுறது தான் வேலை.
ஆமாம்.
ஆ, எவ்வளோம்மா கிடைக்கும் தோராயமா?
மொத்தமாக சம்பளமா?
ஆ. ஆ.
நான் ரெண்டு மூணு நாள் கணக்கு நாலு நாள் கணக்கு போட்டாக்கி 400 ரூபா கிடைக்கும்.
நான் வாரத்துக்கு வாரத்துக்கு.
அவ்வளோதான் கிடைக்கும் வாரத்தில். ஆமாம்.
ஆ, பார்த்து இறங்குங்க.
இங்கே படியா, அங்கே போடாதேயா.
அங்கே தான் இருப்போம்.
என்ன பாட்டுலாம் போக முடியாது.
வண்டியை. ஐயா துறையா.
ஆமாம் ஐயா தர.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கும்.
ஐயா, இப்போ நம்ம வேலை வந்து தேங்காய் உரிக்க போகிறதா ஐயா?
ஆமாம், அந்த வேலை தான், வேறு வேலை தெரியாது.
தெரியாது ஐயா. இப்போ இந்த பார்வை குறைபாடுங்கிறது எப்போ இருந்து ஐயா?
இது சின்ன வயசில் ஒரு 3.5 வயசுக்கு மேலே.
3 வயசுக்கு மேலேயே.
அந்த அம்மா வசதி கண்டு வசதி கண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருந்தது.
ஆ.
அப்போ வந்து இப்படி விஞ்ஞான காலம் இல்லை.
ஆ.
இப்போ என்ன சரி பண்ணிடுவாங்க.
ஆ. பார்வை குறைபாடை வச்சுக்கிட்டே நீங்கள் இந்த தேங்காய் உரிக்கிற வேலையும் கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம்.
இது எப்படியா கற்றுக்கிட்டீங்க?
இது ஒரு ஆள் ஒரு 5000 எடுத்து போட்டு இந்த கொப்பரை எடுப்பாங்களா, தேங்காய் கொப்பரை எடுப்பாங்களா, தேங்காய் கொப்பரை எடுக்க போவேன், பருப்பு எடுப்பேன் நான்.
ஆமாம். ஆமாம். ம். ஆ.
அந்த அளவு 5000 வாங்கி போட்டது அப்படியே உரிச்சு படுத்து வச்சு.
ஆ.
அதில்
என்ன வேலை, என்னென்ன மாதிரியான வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்கய்யா?
வேலை வந்து என்ன, தேங்காய் உரிப்போம்.
ம்.
ரெண்டாவது ஒரு 10 கிலோ அரிசி 5 கிலோ சமையல் பண்ணுவோம்.
ஓ, சமையல் வேலையும் பார்ப்பீங்களா?
ஆமாம்.
ஆ, அது எப்படி சரியாக பண்ணிடுவீங்களா? ஆ.
10 கிலோ 15 கிலோ அந்த அளவுக்கு போங்க.
ஆ.
அணி வேணால் பண்ணுவேன்.
ம். சாப்பாடு மட்டுமா குழம்பும் வச்சுருவீங்களா?
சாப்பாடு எல்லாமே மட்டன் சிக்கன்லாம் சூப்பராக வச்சுருவேன்.
ஆ. மட்டன் சிக்கன் குழம்பும் வைப்பீங்களா?
ஆ.
வெளியே சமையல் வேலைக்கும் போகிறீங்களா?
ஆமாம், நம்ம எங்கள் சொந்த ஆளுல கூப்பிட்டா போவேன்.
கூப்பிட்டா போவீங்க.
ம்.
அது இப்போ எப்படியா கற்றுக்கிட்டீங்க?
அது கைப்பக்கம் தான்.
ஆ.
ஆ.
இப்போ மற்ற அந்த பொருட்கள் எடுத்து கொடுக்குறதுக்கெல்லாம் மற்றவங்க எடுத்து கொடுத்துக்கிடுவாங்க.
ஒரு ஆள் நிற்கிட்ட நிற்கும்.
நிற்கணும்.
ஆ.
அதுக்குண்டான இந்த இன்னும் அளவு தேவையான அளவு நீங்கள் சொல்லி வாங்கிக்கிடுவீங்க.
நான் போட்டுக்கிட்டேன். ம்.
ஆ, அதை போட்டு ருசியாக வச்சிருவீங்க.
ஆமாம், எல்லாம் தெரியும்.
அப்போ சமையல் வேலையும் தெரியும் உங்களுக்கு. அப்போ வந்து தேங்காய் கொப்பரை எடுப்பீங்க, அப்புறம் காய் உரிக்க போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம். இப்போ இந்த தேங்காய் உரிக்கிறதுக்கு எவ்வளோ மாதிரியான சம்பளம் சார் கொடுப்பாங்க?
காய்க்கு 1 ரூபா.
ஒரு காய்க்கு 1 ரூபாயா?
ம்.
ஆ. தினந்தோறும் இருக்குமா இந்த வேலை?
இப்போ முன்னால் இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் கம்மி தான்.
ஆ. இப்போ கிடையாது.
காய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குல்ல, இங்கே காய்ப்பு கம்மியாக இருக்குது.
ஆ. ஆ.
முன்னால் பதிவாக இருக்கும்.
ம்.
ஆமாம்.
அப்போ வேலை இருக்கிற நேரங்களில் உங்களை கூப்பிடுவாங்க.
கூப்பிட்டு வந்துடுவாங்க, கூட்டி போயிட்டு கொண்டு வந்து விட்ருவாங்க.
ஆ. விட்டுருவாங்க. வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்களா?
ஆமாம்.
நீங்களா போய்க்கிட முடியாதுல்ல?
ஆஹா.
ஆ. இங்கேருந்து எவ்வளோ தூரங்க?
இங்கேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு கூப்பிட்டு போவாங்க மேலக்காட்டுக்கு.
ஆ. ஆ.
அவன் இப்போ வெளியூர்லேருந்து வருவாங்க, நல்லூர்லேருந்து வருவாங்க.
இப்போ உங்களை மாதிரி மற்ற நிறைய பார்வை உள்ளவங்களும் தேங்காய் உரிக்க நிறைய பேர் வருவாங்கல்ல?
ஆமாம்.
ஆ.
அவங்க நம்ம கூட வர மாட்டாங்க, நமக்கு தனியாக தான்.
ஆ.
இப்போ நமக்கு ஆள் நிறைய ஆள் இருக்குது.
ஓ, உங்களை தேங்காய் உரிக்க அழைக்கிறதுக்குனே நிறைய பேர் விரும்பி கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு போயிடுவாங்க.
அந்த தோட்டத்துக்காரங்களே கூட்டி வருவாங்க. ஆ.
ஆ.
அவங்களே கூட்டி போயிட்டு சாப்பாடு வந்து கிட்டேருந்து கொண்டு வந்து விட்ருவாங்க.
ஆ. ஆ. சரி சரிங்க.
ஆ.
இப்போ திருமணம் ஆகும்போதெல்லாம் இந்த வேலை தான் பார்த்தீங்களா?
அது பிறகு தான்.
பிறகு தான்.
ஆ.
ஓ, இந்த திருமணத்துக்கு அடுத்து தான் இந்த வேலை பார்த்தீங்களா?
ஆமாம், இப்போ ஒரு 22 வருஷமாக இருக்கேன்.
22 வருஷமா.
ம்.
இந்த வேலைக்கு உங்களுக்கு சிரமமாக தெரியாதாயா?
இல்லை, என்ன தொழில் தானே, என்ன சிரமம், தொழில் பார்க்கணும்ல.
ஆ. இல்லை, முன்ன இந்த மிஷின் தான் முன்னே இருந்துச்சா, இல்லை முன்னே எப்படி உரிச்சிங்கய்யா?
இதே தான்.
இதே தான்.
ஆ.
அதிகபட்சமான ஒரு நாளைக்கு எத்தனை காயெல்லாம் உரிச்சிருக்கிறீங்கய்யா?
காய் 1000 உரிப்பேன்.
1000 காயெல்லாம் உரிச்சிருவீங்க.
ம்.
ஆ.
1000 இப்போ 6 மணிக்கு போனோம்னா 2 மணிக்கு 1000 உரிச்சிருவேன்.
ஆ. மதியத்துக்குள்ள.
அவ்வளோதான்.
ம்.
அதனால் முடிஞ்சு அவ்வளோதான். கிடந்தாலும் மறுநாளைக்கு தான்.
ஆ. இதை தவிர்த்து வேறு எதுவும் வேலைக்கு போகிறீங்களா?
இல்லை இல்லை,
ஆ. இப்போ என்ன வயசுங்கய்யா?
வயசு 61.
61.
ம்.
61 வயசுலையும் பார்வை இல்லாத சூழலில் தேங்காய் உரிக்க தோட்டத்துக்கு போகிறீங்க.
ஆமாம்.
ஆ.
தொடக்கத்தில் என்ன விலைக்கெல்லாம் உரிக்க போனீங்கய்யா?
மொதல் உரிக்கும் போது 15 பைசா.
15 காசு ஆ, அது எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு காய்க்கு. பிறகு அது ஒரு 15 வருஷம் இருக்கும்.
15 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம்.
ஆ.
பிறகு 30 பைசாவுக்கு ஒரு 30 பைசா ஆக்கணும்.
ஆ.
அது ஒரு 3 வருஷம் உரிச்சிருப்பேன்.
ஆ.
அப்புறம் 50 பைசா ஆக்கினேன்.
ஆ.
அது ஒரு 5 வருஷம் உரிச்சிருப்பேன்.
ஆ.
பிறகு 60 பைசா.
ம்.
அது ஒரு 5-6 வருஷம் உரிச்சிருப்பேன்னா.
ஆ.
இப்போ 1 ரூபா.
1 ரூபா.
ம்.
இப்போ வந்து 15 காசில் தொடங்கி இப்போ 1 ரூபா வந்திருக்கீங்க. இப்போ இந்த நீங்கள் இருக்கிறது வந்து ஆலங்குளம் பக்கத்தில் குருவன்கோட்டை.
குருவன்கோட்டை.
குருவன்கோட்டையில் உள்ள வேறு யாராவது தோட்டத்து உரிமையாளர்கள் தேங்காய் உரிக்கணும் அப்படின்னா உங்களை அணுகலாம்.
ஆ. ஆமாம். அணுகலாம். ம்.
உங்களை சந்தித்து உங்களுக்கான அந்த வேலையை கொடுக்கலாம், செஞ்சு கொடுப்பீங்க.
ஆமாம். ம் ம்.
சரிங்க. இப்போ அது போல் உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு தோட்டத்தில் யாராவது நல்லா மாத சம்பளத்துக்கு தோட்டத்திலே இருந்து உரிக்கிற மாதிரி ஒரு நல்ல சம்பளம் போட்டு கொடுத்தா போவீங்க.
ஆ. ஆ, போகலாம். ஆமாம்.
சரிங்க. அப்படி யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி தான் மாத சம்பளத்தில் நல்ல சம்பளத்துக்கு போயிடலாம்.
ஆ. கூப்பிட்டா அங்கே போயிடலாம். ஆ.
சரிங்க, கண்டிப்பாக கூப்பிடுவாங்கய்யா.
ஆ, சரி சார்.
ம்.